என்னம்மா, போன விஷயம் என்னாச்சு?
அதெல்லாம் தேவையில்லப்பா. வாங்கப்பா, நம்ம வீட்டை போவோம்.
ஏன், சீட் கிடைக்கலையா?
இதை விடுங்கப்பா, வாங்க வீட்டை போவோம். அப்பா, இது எல்லாருக்கும் கிடைக்காது. இதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனவு வேணும். விடுங்கப்பா.
ஏன், ஒன்றும் கொடுக்கலையா?
நான் கொடுத்தப்பா, அவர் எதையும் விரும்பல. வாங்க.
அவருக்கு நான் ஆரண்டு காட்டுறேன், வா. இங்கே நில்லுங்கம்மா, வாரம். அண்ணே, மகன் சீட் கேட்டுதானே, நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டீங்களா?
ஓம், சொன்னேன். அதுக்கு என்ன?
ஏன் எங்களுக்கெல்லாம் சீட் தர முடியாதா?
ஏன் உங்களுக்கு தரணும்? எந்த இஷ்டம். எனக்கு பிடிச்சவங்களுக்கு யாருக்கும் கொடுப்பேன். நீங்கள் போங்க.
நான் யாருன்னு தெரியுமா?
<laughs> நீ என்ன ரவுடியா? நானே பெரிய ரவுடிடா.
என்னை பற்றி தெரியாதா உனக்கு? என் பேர் சண்முகம்.
இருந்துட்டு போ, அதுக்கு?
எனக்கு இன்னும் ஒரு பேர் இருக்கு, களுவையூர் சசி.
அண்ணே, நீங்களா? இருங்க அண்ணன், இருங்க, இருங்க. இந்தாங்க, உங்களுக்கு இல்லாதா? எடுத்துக்கோங்க, எடுத்துக்கொள்ளுங்க, கொண்டு போங்க. வேணாம், வேணாம். உம்மா, யா.
என்னத்தப்பா கொடுத்தீங்க?
கொடுக்க வேண்டியதை கொடுத்து, எடுக்க வேண்டியதை எடுத்திருக்கேன். இந்தா.
எனக்கு சீட் கிடைச்சிருச்சு. Happy, jolly jolly.